வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது MEP என்றால் என்ன, MEP இன் ஃபுல் ஃபார்ம் என்ன, ஒரு பில்டிங்கில் MEP ஏன் முக்கியம் என்பதை எளிய தமிழில் இந்த வீடியோவில் புரிந்துகொள்வோம். MEP என்பதின் full form: M mechanical, E electrical, P plumbing. ஒரு பில்டிங் சரியாக ஃபங்க்ஷன் ஆக இந்த மூன்று சிஸ்டம்ஸும் மிக மிக அவசியம். மெக்கானிக்கல் சிஸ்டம் என்றால் HVAC systems, அதாவது air conditioning, ventilation, chiller, AHU, exhaust fan போன்றவை. மால், ஹாஸ்பிட்டல், ஆஃபீஸ் பில்டிங் போன்ற இடங்களில் சரியான டெம்பரேச்சர் மற்றும் ஃப்ரெஷ் ஏர் கிடைக்க மெக்கானிக்கல் சிஸ்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் என்றால் power supply, lighting, socket points, DB panel, LT panel போன்றவை. பில்டிங்க்கு கரண்ட் வந்தால் மட்டும் போதாது, அது சேஃபாவும் ப்ராப்பராவும் ஒவ்வொரு இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆக வேண்டும். இதற்காக எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மிகவும் முக்கியம். பிளம்பிங் சிஸ்டம் என்றால் water supply, drainage, sewage line, pumps, overhead tank மற்றும் underground tank. Drinking water, bathroom, kitchen, drainage இவை அனைத்தும் பிளம்பிங் சிஸ்டம் மூலமாகத்தான் செயல்படுகிறது. MEP system இல்லாமல் ஒரு பில்டிங் வெறும் கான்கிரீட் ஸ்ட்ரக்சர் தான். கம்ஃபர்ட், சேஃப்டி, ஹைஜீன், யூசபிலிட்டி இவை அனைத்தும் MEP system மேல்தான் டிபெண்ட் ஆகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். TN15 MEP FM Services சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோல MEP சிஸ்டமை டீட்டெயிலாக பார்க்கலாம்.